விவிலியம் வைத்திருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் எடுத்து படிங்க. லூக்கா நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 7 முதல் 14 முடிய உள்ள இறைவசனங்கள். லூக்கா நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 7 முதல் 14 முடிய உள்ள இறைவசனங்கள். லூக்கா நற்செய்தி 3:7. சத்தமா படிங்க. தம்மிடம் திருமுழுக்கு பெற புறப்பட்டு வந்த மக்கள் கூட்டத்தை கண்டு யோவான், விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவர் யார்? மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள். போதும். அதற்கு பிறகு 10வது வசனம் படிங்க. அப்போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? திரும்ப சொல்லுங்க. நாங்கள் இந்த ஒரே ஒரு வரியை தான் இன்றைக்கு சிந்தனையாக நாம் தியானிக்க இருக்கின்றோம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இது ஒரு கேள்வி. யார்கிட்ட கேட்கிறாங்க? யார்கிட்ட கேட்டாங்க இந்த கேள்வியை? இயேசு கிட்டயா? இயேசுனா தப்பு. இயேசுக்கு முன்னாடி அவருடைய முன்னோடி யாரு? திருமுழுக்கு யோவான், ஸ்நாபக அருளப்பர். இந்த திருமுழுக்கு யோவான் கிட்ட இந்த மக்கள் போய் கேட்கிறாங்க, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்ட்டு ஒரு கேள்வியை அந்த மக்கள் கேட்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்துல நாமும் ஆண்டவரை பார்த்து கேட்க வேண்டியது இதுதான், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை முழுசுமே கேள்விகளால் நிறைந்திருக்கின்றன. ஆமாவா இல்லையா? நம்ம வாழ்க்கையில எல்லாமே கேள்விகள் தான். ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்போம். சரிங்களா? உதாரணத்துக்கு சின்ன சின்ன கேள்விகள், ரொம்ப சிம்பிளா தொடங்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா, இன்னைக்கு நிறைய தாய்மார்கள் இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சோன்னே உங்களுக்கு மனசுல வருகிற கேள்வி என்ன? என்ன கேள்வி வரும்? இன்னைக்கு என்ன சமைக்கிறது? கரெக்டா சொல்றீங்க, கரெக்டா சொல்றீங்க. ஒவ்வொரு நாளும் வருகிற கேள்வி, இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கிறது? நேத்து வச்ச குழம்பு இன்னைக்கு வச்சோம் அப்படின்னம்னா வீட்டுல பிள்ளை முதல்ல கடுப்பாய் திட்டுவான், அதுக்கப்புறம் கணவர் திட்டுவார். கணவர் கூட ஏதாவது போட்டதை அப்படியே சாப்பிட்டு போயிடுவா. அப்படி பிள்ளைகள் சாப்பிட மாட்டாங்க. அப்ப ஒரு பெற்றோருக்கு அல்லது ஒரு என்ன சொல்றது, ஒரு சகோதர சகோதரிகளுக்கு முதல்ல வர கேள்வி இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கிறது. அதற்கு பிறகு பார்த்தோம்னா ஒரு சின்ன பையனுடைய வாழ்க்கையை எடுத்துங்க, ஒரு +2 முடிக்கிற ஒரு பையனுடைய வாழ்க்கையை எடுத்துங்க. அடுத்து என்ன படிக்கலாம், அடுத்து என்ன காலேஜ்ல எந்த கோர்ஸ் எடுக்கலாம், அப்ப படிச்சு முடிச்ச உடனே எப்படி எனக்கு வேலை கிடைக்கும், அப்படி வேலை கிடைச்ச உடனே எப்ப கல்யாணம் செய்யறது, அதுக்கு முடிச்ச உடனே கல்யாணம் முடிஞ்சா எப்ப ஒரு வீடு கட்டுறது. இப்படி பார்க்கிற பொழுது ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலுமே கேள்விகள் இல்லாமல் இல்லை. கேள்விகள் தான் நம்முடைய வாழ்க்கையை கட்டமைக்கின்றன. கேள்வி கேட்கல அப்படின்னா வாழ்க்கையில சுவாரஸ்யம் இருக்காது. கேள்வி கேட்கல இல்லை அப்படின்னா வாழ்க்கையில ஏனோ தானோ என்று நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்போம். அப்ப நம்முடைய வாழ்க்கையை கட்டமைக்கின்ற, நம்முடைய வாழ்க்கையை உருவாக்குகின்ற இது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா கேள்விகள் தான். இப்ப நம்முடைய வாழ்க்கையில நல்ல கேள்விகளை கேட்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போய் கொண்டிருக்கும். ஆனால் தவறான கேள்விகளை நாம் கேட்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில நாம் எதிர்மறையாக சென்று கொண்டிருப்போம். நம்முடைய வாழ்க்கையில இரண்டு விதமாக கேள்விகள் கேட்கலாம். நல்ல நேர்மறையான கேள்விகள் கேட்கலாம், அல்லது எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட கேள்விகளை கேட்கலாம். உதாரணத்துக்கு ஒரு சின்ன பையன் ஒரு கேள்வியை கேட்கலாம். இப்ப சின்ன குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க, உடனே டீச்சர் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. சின்ன குழந்தைகளுக்கு 2ஆம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளை உட்கார வைக்கிறதே பெரிய கஷ்டம். அப்ப ஒவ்வொரு பிள்ளையா எந்திரிச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப சின்ன ஒரு சிம்பிளா ஒரு மேக்ஸ் கேள்வியை கேட்கறாங்க. கணக்குல ஒரு கேள்வி கேட்கறாங்க. 2 2 எத்தனைடா அப்படின்னு ஒரு பையனை பார்த்து கேட்கறாங்க. 2 2 எத்தனை? 2 2 2 2 4. நீங்க சரியா சொல்றீங்க. அப்ப எல்லா பிள்ளைகளும் சரியா சொல்லிட்டே வராங்க. அப்ப இன்னொரு பையனை பார்த்து கேட்கறாங்க, 3 3 எத்தனை அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அந்த பையன் எந்திரிச்சு சொன்னு 3 3 7 டீச்சர் அப்படிங்கிறான். 3 3 7 அப்படிங்கிறான். அப்ப அந்த டீச்சருக்கு ஒரே கோபம், இந்த பசங்களுக்கு முதல்ல கிளாஸ் எடுக்கிறதே பெரிய கஷ்டமா இருக்கும். அப்ப 3 3 7 அப்படின்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கேட்கறான், எப்படா 3 3 7 ஆகும் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த பையன் சொல்றான் 3 3 7 தான் டீச்சர் அப்படின்னு சொல்றான். உடனே அந்த டீச்சர் சொல்றான் கோபத்துல, போடா போய் மாடு மேய்டா, அப்படா உனக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்றாங்க. போய் மாடு மேயி, அப்பதான் உனக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பையன் பார்த்து ஒரு கேள்வி கேட்கறான், டீச்சர் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு. அடா எங்கிட்ட நீ கேள்வி கேட்க போறியா? கேட்ட கேள்விக்கு உனக்கு பதில் சொல்ல தெரியல, நீ என்னடா கேட்க போற அப்படின்னு. அப்ப அந்த பையன் கேட்கறான், டீச்சர் நீங்க எத்தனை மாடு மேய்ச்சிங்க டீச்சர்? எங்களுக்கு இவ்வளோ அருமையா கிளாஸ் எடுக்கிறீங்க, நீங்க எத்தனை மாடு மேய்ச்சிங்க அப்படின்னு அந்த பையன் கேட்டான்.
அன்புக்குரியவர்களே, நாம் கேட்கிற கேள்விகள் சரியானதாக இருக்கும். அந்த பையன் அந்த கேள்வி கேட்டா என்ன ஆயிரும்? கண்டிப்பா டீச்சரு போடா போய் வெளியே முட்டி போடு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் கேட்கிற கேள்விகள் நல்ல கேள்விகளாக, நேர்மறையான கேள்விகளாக இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போய்கொண்டிருக்கும். அப்ப ஒரு தடவை போப் பிரான்சிஸ் கிட்ட வந்து சின்ன குழந்தைகள்லாம் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள். டியர் போப் பிரான்சிஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வெளிவந்திருக்கிறது. டியர் போப் பிரான்சிஸ், நம்முடைய திருத்தந்தை கிட்ட ஏறக்குறைய 30 நாடுகளிலிருந்து சின்ன குழந்தைகள் கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அந்த குழந்தைகள் கேட்ட கேள்விகளுக்கு போப் பிரான்சிஸ் என்ன பதில் கொடுத்தாரோ அதை ஒரு புத்தகமாக வெளியிட்டார்கள். அந்த புத்தகத்துல அருமையான ஒரு கேள்வியை கன்னடா நாட்டை சேர்ந்த ஒரு சின்ன பையன், 7 வயசு பையன், கனடா நாட்டை சேர்ந்த 7 வயசு பையன் ரயான் அப்படிங்கிற ஒரு பையன் போப் பிரான்சிஸ்ட ஒரு கேள்வி கேட்கிறான். அருமையான ஒரு கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னா, இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பாக கடவுள் என்ன செய்து கொண்டிருந்தார்? இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பாக கடவுள் என்ன செய்து கொண்டார்? என்ன செஞ்சுட்டு இருந்தார் கடவுள் இந்த உலகத்தை படைக்கிற முன்னாடி? தொடக்க நூல்ல வந்து கடவுள் உலகை எத்தனை நாள்ல படைச்சாரு? 3 நாள்லையா? 6 நாள்ல படைக்கிறார். உலகத்தை படைப்பதற்கு முன்பாக கடவுள் என்ன செய்து கொண்டிருந்தார்? யாருக்காவது பதில் தெரியுமா? ஒரு சின்ன பையன், யாராவது யோசிச்சிருக்கிறோமா? 7 வயசு பையன் ரயான் அப்படிங்கிற கனடா நாட்டை சேர்ந்த ஒரு பையன் கேட்ட கேள்வி திருத்தந்தைக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. எப்படா இந்த பையனுக்கு இப்படி ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஞானம் வந்தது? உலகை படைப்பதற்கு முன்பாக கடவுள் என்ன செய்து கொண்டிருந்தார்? அப்ப திருத்தந்தையே ஒரு நிமிடம் யோசித்து விட்டு சொல்கிறார், உலகை படைப்பதற்கு முன்பாக கடவுள் அன்பு செய்து கொண்டிருந்தார். God is love, God was loving. உலகை படைப்பதற்கு முன்பாக கடவுள் அன்பு செய்து கொண்டிருந்தார். அழகான ஒரு பதிலை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கொடுத்தார். ஆனால் அந்த கேள்வியை அவர் படித்து பார்த்துவிட்டு அவர் உண்மையாகவே சொன்னார், இந்த கேள்வி மிகவும் ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்வி. ஒரு சின்ன பையன் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறான் என்றால் உண்மையாகவே ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொல்லி, இரண்டாவது கடினமான ஒரு கேள்வி, இதுக்கு எப்படி பதில் சொல்வது என்று அவர் யோசித்து விட்டு சிந்தித்து அந்த பதிலை அவர் கொடுத்தார். கடவுள் உலகை அன்பு செய்து கொண்டிருந்தார். அன்புக்குரியவர்களே, நான் சொன்ன கேள்விகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. கேள்விகள் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு அடிப்படை. எந்த ஒரு மனிதர் கேள்வி கேட்கிறாரோ அந்த மனிதருடைய வாழ்க்கையில தான் மாற்றம் வரும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். நான் சொன்ன இரண்டு விதமாக நம்முடைய வாழ்க்கையில கேள்விகள் எல்லாம்.
நேர்மறையாக நாம் கேள்விகள் கேட்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும். எதிர்மறையாக நாம் கேட்கிற பொழுது கடவுளுக்கு எதிராக நாம் போகின்றோம். இரண்டு எடுத்துக்காட்டுகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவது கேள்வி கேட்ட மனிதர் யார் என்று பார்க்கிற பொழுது ஏவாள். ஏவாள் ஆண்டவரிடம் தன்னுடைய உள்ளத்துல ஒரு கேள்வியை கேட்கின்றார். ஆண்டவர் சொல்கிறார், தொடக்க நூல்ல 2ஆம் அதிகாரம் 17வது வசனம் படிங்க. தொடக்க நூல் 2:17 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தொடக்க நூல் 2ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஆனால் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்திலிருந்து மட்டும் உண்ணாதே, ஒரு கட்டளை கொடுக்கிறார். நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்திலிருந்து மட்டும் உண்ணாதே அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் தொடக்க நூல் 3:1 பாருங்க என்ன சொல்கிறது? தொடக்க நூல் 3:1, ஆண்டவராகிய கடவுள் பாம்பு சூழ்ச்சி மிக்கதாக இருந்தது, பாம்பு பெண்ணிடம் உண்ணக்கூடாது என்று சொன்னது உண்மையா அப்படின்னு கேள்வி கேட்குது. பாம்பு கேள்வி கேட்கிறது. அப்ப அந்த பெண்மணி என்ன சொல்லியிருக்கணும்? ஆண்டவர் சொன்னது உண்மை, ஆண்டவர் சொன்னதை நான் கடைபிடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். மாறாக அந்த பெண் என்ன செய்கிறார்? தொடக்க நூல் 3:4 படிங்க. நீங்கள் சாகவே மாட்டீர்கள் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அந்த ஏவாளுக்கு என்ன கேள்வி வருது? அப்ப சாக மாட்டோம்னா என்ன செய்யலாம்? கடவுளை போல மாறுவீங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அந்த பெண் உள்ளத்துல ஒரு கேள்வி கேட்கிறா, கடவுளை போல ஆகணும்னா என்ன செய்யலாம்? ஏன் கடவுளை போல நான் மாறக்கூடாது? ஏன் கடவுளுக்கு கீழ்ப்படியணும்? ஏன் கடவுள் சொன்னதை நான் கேட்க வேண்டும்? அப்ப ஒரு எதிர்மறையான கேள்வி, கடவுள் சொன்னதற்கு கீழ்ப்படியாத ஒரு கேள்வியை தன்னுடைய உள்ளத்திலே கேட்கிறார். அப்பொழுது அவருடைய கண்கள் திறக்கின்றன. அவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், அவருடைய கண்கள் திறக்கப்படுகின்றன, அவர்கள் நிர்வாணமானார்கள் என்று சொல்லப்படுகிறது. நிர்வாணமானார்கள் அப்படின்னா என்ன? கடவுள் கொடுத்த எல்லாவற்றையுமே இழந்து போகிறார்கள். கடவுளுக்கு எதிரான ஒரு கேள்வியை அந்த பெண் கேட்கிறார். ஏவாள், முதல் பெண் ஏவாள் அந்த கேள்வியை கேட்கிறார். நான் கடவுளை போல ஆகணும்னா என்ன பண்ணணும்? ஏன் இந்த கனியை சாப்பிடக்கூடாது? ஏன் கடவுள் கொடுத்த கட்டளையை கடைபிடிக்கணும் என்று எதிர்மறையாக கேள்வியை கேட்கிறார். அப்பொழுது எல்லாவற்றையுமே இழந்து போகின்றார். அதற்கடுத்துதான் பாருங்க, அதே தொடக்க நூல்ல 4ஆம் அதிகாரம் 9வது வசனம் என்ன சொல்கிறது? தொடக்க நூல் 4:9. ஆண்டவர் காயினிடம், உன் சகோதரன் ஆபேல் எங்கே கேட்டார். அவன் எனக்கு தெரியாது, நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியா? இப்ப ஆண்டவர் காயின் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார், உன்னுடைய சகோதரன் எங்கப்பா? நீ அன்பு செய்ய உனக்கு கொடுத்த உன் சகோதரன் எங்க? உன்னோடு சந்தோஷமாக இருக்க, ஒற்றுமையாக இருக்க நான் உனக்கு கொடுத்த சகோதரன் எங்கே அப்படின்னு கேட்கிற பொழுது அப்ப காயின் சொல்றான், ஆண்டவரை பார்த்து திரும்ப கேட்கிறான், நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியா? அவ மீண்டும் பாருங்க, கடவுளுடைய கட்டளைக்கு எதிரான ஒரு கேள்வி, எதிரான ஒரு கேள்வி. ஆண்டவர் கேட்கிறார், நான் உனக்கு கொடுத்த ஆபேல் எங்கே? உன்னுடைய சகோதரன் எங்கே? உன்னை அன்பு செய்ய, அவனோடு சேர்ந்து வாழ, ஒற்றுமையாக வாழ உனக்கு கொடுத்த உன்னுடைய சகோதரன் எங்கே அப்படின்னு கேட்கிற பொழுது, நான் ஏன் அவனை அன்பு செய்யணும்? அவனை நான் எதுக்கு பார்த்துக்கணும்? அவனுக்கு நான் என்ன காவலாளியா என்று எதிர்மறையான கேள்வியை ஆண்டவருக்கு எதிராக கேட்கிறான். அப்ப இந்த இரண்டு பேருடைய வாழ்க்கையும் மாறி போகின்றது. எதிர்மறையான கேள்விகள் கேட்கிற பொழுது இரண்டு பேருடைய வாழ்க்கையும் மாறி போகின்றன. முதல்ல ஏவாள், நான் ஏன் கடவுளுடைய கட்டளையை கடைபிடிக்கணும், நான் ஏன் அந்த பழத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேட்கிற பொழுது அவள் நிர்வாணமாகிறாள். காயின், நான் ஏன் என்னுடைய சகோதரனை அன்பு செய்யணும், நான் ஏன் அவனுக்கு காவலா இருக்கணும், நான் ஏன் அவனை பார்த்துக்கணும், நான் ஏன் நீங்க சொல்ற மாதிரி நடக்கணும் அப்படின்னு கேட்கிற பொழுது அவன் சபிக்கப்பட்டவனாக மாறுகின்றான். இது எதிர்மறையான கேள்விகள். இவையெல்லாம் எதிர்மறையான கேள்விகள். நான் ஏன் கடவுளை தேடி வரணும், நான் ஏன் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்கணும், நான் ஆண்டவருடைய கோயிலுக்கு வந்தா என்ன நடக்கும், கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறேனே எனக்கு என்ன நடந்திருக்கு, என்னுடைய வாழ்க்கையில மாற்றமே இல்லையே, கடவுள் என்னை மட்டும் ஏன் சோதிக்கிறாரு என்று சொல்லி எதிர்மறையான கேள்விகளை யார் கேட்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில மாற்றம் இருக்காது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நேர்மறையாக நம்முடைய கேள்விகள் அமைய வேண்டும். நல்ல கேள்விகளாக நம்முடைய கேள்விகள் இருக்க வேண்டும். அதற்கு தான் இன்னைக்கு தொடக்கத்திலேயே படிச்சோம். லூக்கா நற்செய்தி மீண்டும் படிங்க. லூக்கா நற்செய்தி 3:10. லூக்கா நற்செய்தி 3:10. லூக்கா நற்செய்தி 3:10 என்ன சொல்றது? நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் நாம கேட்க வேண்டிய கேள்வி. நான் ஏன் செய்யணும் அப்படின்னு கேட்காம நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எந்தெந்த 10, 12, 14 இந்த 3 வசனத்துல யார் யார் வந்து கேட்கிறா? முதல்ல யார் கேட்கிறா? வரி தண்டுவோர் 12ஆம் வசனம், 14வது வசனம் படை வீரர். அப்ப 3 சமுதாய மக்கள் திருமுழுக்கு யோவான்ட்ட வந்து கேள்வியை கேட்கிறார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் பெறுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதல்ல கூட்டமா வந்து மக்கள் திருமுழுக்கு யோவான்ட்ட நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ரெண்டாவது வரி தண்டுவோர். வரி தண்டுவோர்னா பாவிகள், அந்த சமுதாயத்துல பாவம் செய்தவர்களாக கருதப்பட்டவர்கள். இந்த நற்செய்தியில நீங்க கேட்டிருப்பீங்க, வரி தண்டுவோர்கள் எப்படி என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, ஏன் அவங்க பாவிகளா கருதப்பட்டார்கள், ஏன் அவங்கள பாவிகள் ஒதுக்கி வச்சாங்க?
ஏன் பாவிகள் ஒதுக்கி வச்சாங்க? அந்த வரி தண்டுவோரையெல்லாம் இப்ப அந்த டாக்ஸ் கலெக்ட் பண்றாங்கல்ல, டாக்ஸ் கலெக்ட் பண்றாங்க, அவங்களெல்லாம் பாவிகள்னு ஏன் சொன்னாங்க? வரி வசூலிக்குவதற்கு தேவையானதுக்கு அதிகமான வரியை அந்த மக்கள் வரி வசூல் செய்யும். அதுக்கு அடுத்தது படை வீரர். படை வீரர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அடுத்தவர்களை அடக்கி அதிகாரம் செய்வார்கள். தங்களுடைய வேலையை செய்ய அடுத்தவரை கட்டாயப்படுத்துவார்கள். அப்ப இந்த மூணு சமுதாய மக்களும் திருமுழுக்கு யோவான்ட்ட வர்றாங்க. திருமுழுக்கு யோவான்ட்ட வந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு நேர்மறையான ஒரு கேள்வி, ஒரு பாசிட்டிவான ஒரு கேள்வி, வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு கேள்வி. நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களை மக்கள் தப்பா பார்க்கறாங்க, பாவிகளாக எங்களை பார்க்கிறாங்க, மக்கள் எங்களை பார்த்தாலே ஓடி போறாங்க, எங்களை பார்த்து பயப்படுறாங்க, நாங்க என்ன செய்ய வேண்டும்? அப்ப ஒரு நேர்மறையான கேள்வி. திருமுழுக்கு யோவான் சொல்கிறார், நீங்கள் மாற்றம் பெற வேண்டும். மரத்தின் அருகே கோடரி வைத்தாயிற்று, நல்ல கனி தராத மரமெல்லாம் வெட்டி சாய்க்கப்படும் என்று சொல்கிற பொழுது நான் மாறணும் அப்படின்னா நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு நல்ல கேள்வி, நேர்மறையான கேள்வி. நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்ப இதே கேள்வியை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கேட்டு பாருங்க. ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் பெற நான் என்ன செய்ய? இந்த கேள்வியை யாராவது கேட்டிருக்கிறோமா? ஆண்டவரிடம் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறோமா? ஆண்டவரே, நான் மாற்றம் பெற வேண்டும் என்றால் என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த மூணு சமுதாய மக்கள் கேட்கிறார்கள். கூட்டமா வந்து கேட்கிறாங்க, வரி தண்டுவோர் கேட்கிறாங்க, அந்த யாரு படை வீரர் வந்து கேட்கிறாங்க. இப்ப இந்த கூட்டத்துல நாம யாராக இருக்கிறோம்? வரி தண்டுவோரை போல இருக்கிறோமா அல்லது இந்த படை வீரர்களை போல இருக்கிறோமா? இன்னைக்கு நிறைய குடும்பத்துல படை வீரரை போல எத்தனை பேர் இருக்கிறீங்க பாருங்க. படை வீரர் என்ன செய்வாங்க? படை வீரர் என்ன பண்ணுவாங்க? அடுத்தவங்களை அதிகாரம் செய்வாங்க. இன்னைக்கு நிறைய வீட்டுல யாரு யாரை அதிகாரம் செய்கிறீர்கள் என்று பாருங்க. இன்னைக்கு கணவன் மனைவியை பிள்ளைகளை அதிகாரம் செய்கிறீர்களா அல்லது மனைவி கணவனை உட்காருனா உட்காரணும், எந்திரினா எந்திரிக்கணும் அப்படின்ட்டு வைத்திருக்கிறீர்களா? இன்னைக்கு படை வீரரை போல எத்தனை பேர் இங்கு இருக்கிறோம் என்று சிந்தித்து பாருங்க. அன்னைக்கு படை வீரர் அப்படின்னா மற்றவர்களை அடக்கி ஆளுகிறவர்களாக இருந்தார்கள், அடுத்தவரை கட்டாயப்படுத்துகிறவர்களாக இருந்தார்கள். இன்னைக்கு உங்களுடைய குடும்பத்துல நீங்கள் படை வீரரை போல யாராவது செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம். அதனாலதான் உடவை இந்த இப்ப எல்லாம் இந்த யூடியூப் அப்படிங்கிற அந்த சமூக வலைத்தளத்துல நிறைய இந்த ஷார்ட்ஸ் அப்படிங்கிற வீடியோ நிறைய வந்துகிட்டு இருக்கு. ஒரு சில நேரத்துல அதை பார்த்து இருக்கிறேன். அப்போ வந்து உடவை இந்த ஷார்ட்ஸ் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது அருமையான ஒரு வாழ்க்கையினுடைய நிலையை எடுத்து சொல்லுகின்ற ஒரு வீடியோ வந்துருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு அம்மா வீட்டுல டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. வீட்டுல டிவி பார்த்துட்டு இருக்கும் பொழுது அந்த அம்மாவுடைய பையன் வெளியில இருந்து வர்றா. அப்படி வந்து அம்மா பக்கத்துல உட்காந்து டிவியை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அம்மாக்கள் என்ன பார்ப்பாங்க? சீரியல் பார்ப்பாங்க. அது வந்து எல்லாம் நடக்கிறதா. இப்ப நம்ம சீரியல் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த பையன் வந்து உட்காடுறான். உட்காந்து பார்த்துட்டு என்னம்மா இதை பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டோன்னே அந்த பையனுடைய பொண்டாட்டியும் பக்கத்துல வந்து டக்குன்னு உட்காடுறான். மொத்தம் 3 பேர் இருக்கிறாங்க. அப்ப அந்த அம்மா, பையன், இந்த அம்மாவுடைய மருமகன், 2 பேரும் பையனும் மருமகளும் உட்காந்து டிவி பாக்குறாங்க. இந்த அம்மா கிட்ட பையன் கேட்கறான், அம்மா ரிமோட் எங்கம்மா அப்படின்னு கேட்கறாங்க. ரிமோட் எங்கம்மா அப்படின்னு கேட்டோன்னே அந்த அம்மா உடனே டக்குன்னு ஒரு பதில் சொல்லுச்சு, தான் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்குதுல்ல அப்படின்னு. அம்மா ரிமோட் எங்கம்மா அப்படின்னு உடனே தான் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்குல்ல அப்படின்னு. இப்போ ரிமோட் யாரு? அவன் பொண்டாட்டி. ரிமோட் யாரு? ரிமோட் எப்படி அமுத்துதோ அது மாதிரி டிவி வேலை செய்யும். இப்ப நம்ம உடனே சொல்லுது, ரிமோட் தான் பக்கத்திலே உட்காந்துட்டு இருக்குது. உடனே பையன் சொல்றான், அம்மா என்னுடைய ரிமோட் இல்லம்மா, டிவியோட ரிமோட் எங்கம்மா அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த ரிமோட் கண்ட்ரோல் அதுதான் இந்த படை வீரம். நான் சொல்றதை செய்யணும். இந்த படை வீரர்கள் இயேசுடைய காலத்துல இதைத்தான் செய்து. அதனாலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 1 மைல் தொலை உன்னை அவர் வர கட்டாயப்படுத்தினால் 2 மைல் தொலை அவனோடு செல் என்று சொன்னார். யாரு? இந்த படை வீரர்கள். இந்த படை வீரர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களை தங்களுடைய வேலையை செய்ய, அவர்களை பயப்படுத்த தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தினார். இன்னைக்கு அந்த படை வீரர்கள் வந்து கேட்கிறாங்க, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதுவரை மக்களை நாங்கள் அடக்கி வாழ்ந்து கொண்டிருந்தோம், மக்களை கட்டாயப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருந்தோம், எங்களுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினோம், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் மாறணும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறோம். இன்னைக்கு உங்க குடும்பத்துல பாருங்க, படை வீரரை போல யாராவது செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? ரிமோட் கண்ட்ரோலாக உங்களுடைய கணவனையோ அல்லது மனைவியையோ நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அப்ப மாறணும் என்றால் நான் என்ன செய்ய? யாரு என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? இந்த ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி இல்லாம உங்களுடைய கணவரையோ உங்களுடைய மனைவியோ பார்த்து கேட்டிருக்கிறீங்களா? நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க. யாராவது கேட்டிருக்கிறீங்களா? திருமண நாளிலிருந்து இன்று வரை நான் இந்த குடும்பத்துல உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கிறதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று யாராவது கேட்டு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். ஆனால் கேட்பதே கிடையாது. கேள்விகள் கேட்காத வாழ்க்கையில மாற்றம் இருக்காது. நீங்க உங்க கணவர்கிட்டயோ உங்க மனைவி கிட்டயோ உங்களுடைய பிள்ளைகள்கிட்டயோ கேளுங்க, நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை பார்த்து கேட்கிறோம். அதற்கு அடுத்தது நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் பெற கூட இருக்கவங்ககிட்ட கேட்கணும்.
உங்களுக்கு ஏற்ற விதத்துல வாழ்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? கேளுங்க. கேட்கிற பொழுதுதான் அடுத்தவருடைய எதிர்பார்ப்பு தெரியும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் வரும். கேள்விகள் கேட்காத வாழ்க்கையில மாற்றம் இருக்காது. சாக்ரடீஸ் அற்புதமான ஒரு தத்துவ ஞானி. அந்த தத்துவ ஞானி சொல்கிறார், an unexamined life is not worth living. அதாவது கேள்வி கேட்காத வார்த்தை, கேள்வி கேட்காத வாழ்க்கை வாழ்வதற்கே தகுதியற்றது என்று சொல்கிறார். சோதித்து பார்க்காத என்னுடைய வாழ்க்கையில நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி கேள்விகள் கேட்காத ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கே அர்த்தமற்றது என்று சொல்கிறார். அப்ப இன்னைக்கு நீங்கள் உங்களுடைய குடும்பத்துல கேளுங்க, நான் எப்படி இருந்தா நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கும். கேள்விகள் கேளுங்க. கேள்விகள் கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர முயற்சி செய்யுங்க. அதற்கு அடுத்தது இந்த பாவிகளாக இருக்கின்ற மனிதர்கள், வரி தண்டுவோர், அந்த சமுதாயத்துல பாவிகளாக கருதப்பட்டார்கள். ஏனென்றால் தேவைக்கு அதிகமானதை சேர்த்தார்கள். அவர்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் அவருடைய வாழ்க்கையில அவர்கள் செய்ததினாலே அந்த மக்கள் அவர்களை பாவிகளாக கருதினார். அவங்க வந்து கேட்கிறாங்க, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்ப இந்த வரி தண்டுவோரை போல என்னுடைய வாழ்க்கையில நான் இருக்கிறேனா? தேவையில்லாததை என்னுடைய வாழ்க்கையில சேர்த்து கொண்டிருக்கிறேனா? அப்ப கேளுங்க, நான் நல்லதை செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் பெற நான் என்ன செய்ய வேண்டும்? கேள்விகள் கேளுங்கள். அன்னை மரியாள் கேட்டார். அன்னை மரியாள் ஆண்டவரை பார்த்து கேட்டார், இது எப்படி நிகழும் ஆண்டவரே? இது எப்படி நிகழும்? என்னுடைய வாழ்க்கையில புதிய ஒரு மாற்றத்தை நீர் கொண்டு வர பார்க்கிறீர். நான் கன்னியா இருக்கிறேன், ஆனால் இறை மகன் என்னிடம் பிறப்பார் என்று சொல்கிறேன். இது எப்படி நிகழும்? எனக்கு புரியல. என்னுடைய வாழ்க்கையில ஒரு தெளிவு இல்ல, ஒரு கன்ஃபியூஷனா இருக்கிறது, எனக்கு புரியல, சொல்லிக் கொடுங்க, இது எப்படி நிகழும்? உம்முடைய விருப்பத்தின்படி நான் நடக்க தயாரா இருக்கிறேன், ஆனால் எப்படி நிகழும் என்று சொல்லி ஆண்டவரிடம் கேள்வி கேட்கிறார். ஆனால் அன்னை மரியாள் அது தவறான கேள்வி அல்ல, எதிர்மறையான கேள்வி அல்ல, மாறாக இது எப்படி நிகழும் என்று எனக்கு தெளிவுபடுத்துங்கள், எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லி அன்னை மரியாள் கேட்கிறார். அதுபோல ஆண்டவரிடமும் நம்முடைய அயலாரிடமும் நாம் கேள்விகள் கேட்க வேண்டும். எந்த ஒரு மனிதர் கேள்விகள் கேட்கிறாரோ அந்த மனிதருடைய வாழ்க்கையில தான் மாற்றங்கள் வரும். அப்ப இன்னைக்கு நாம செய்ய வேண்டியது என்ன? எதிர்மறையான கேள்விகளை கேட்காமல் நேர்மறையான கேள்விகளை நம்முடைய வாழ்க்கையில நாம் கேட்க பழகுவோம். அது ஆண்டவரிடமாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்தினராக இருக்கட்டும். வீட்டுல போய் கேளுங்க, உங்களுடைய கணவர்கிட்டயோ மனைவிட்டையோ கேளுங்க, நான் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய குடும்பம் நல்லா இருக்க நான் என்ன செய்ய வேண்டும், நாம் எல்லோரும் சேர்ந்து ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு குடும்பமாக வாழ நாம் என்ன செய்ய வேண்டும் கேளுங்க.
அந்த கேள்விகள் இல்லாத வாழ்க்கையில மாற்றம் கிடையாது. ஆகவே இன்னைக்கு இந்த அற்புதமான ஒரு வரி நமக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கிறது. இதுவரை நம்முடைய வாழ்க்கையில பல கேள்விகளை கேட்டிருக்கோம். இன்னைக்கு என்ன சமைக்கிறது, இன்னைக்கு என்ன செய்யறது, எதை போடுறது, ஏன்னா வாழ்க்கையில அடுத்தது என்ன செய்யறது அப்படின்ட்டு சாதாரணமான கேள்விகளை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஆண்டவரிடம் அமர்ந்து ஒரு உயரிய ஒரு கேள்வியை நாம் கேட்பது கிடையாது. நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே என்ற கேள்வியை பல நேரங்களில் நம்ம கேட்க தவறி விடுகிறோம். நம்முடைய குடும்பத்திலும் அந்த கேள்வியை கேட்க தவறி விடுகிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல், ஒரு மாற்றம் இல்லாமல் ஏனோ தானோ என்ற ஒரு வாழ்க்கையை, எப்பொழுதும் போல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே எந்த ஒரு வாழ்க்கை மாற்றம் பெற வேண்டுமோ அந்த வாழ்க்கையில கேள்விகள் இருக்க வேண்டும். அந்த கேள்விகள் நல்ல கேள்விகளாக இருக்க வேண்டும். அது ஆண்டவரிடமும் நம்முடைய அயலாரிடமும் கேட்க வேண்டும். அப்படி கேட்கிற பொழுது இறைவன் நம்மை நிச்சயமாக அவருடைய பாதையிலே வழி நடத்துவார். நம்முடைய குடும்பத்தினரும் நம்முடைய வாழ்க்கை மாற்றத்தை பார்த்து நல்ல சமாதானமான ஒரு குடும்பமாக நம்முடைய வாழ்க்கையை வாழ முடியும். ஆகவே இந்த நேரத்துல இந்த ஒரு சிந்தனையை நம்முடைய உள்ளத்திலே தாங்கியவர்களாக மாற்றம் பெற ஆண்டவரிடம் நம்மையே நாம் ஒப்புக் கொடுத்து இறுதி ஆசீரை நாம் பெற்றுக்கொள்வோம்.